7/8/2025இல் கொண்டாட உள்ளதாக விநாயகர் சிலை அமைக்க கீழ்காணும் அறிவுரையின் பின்பற்றப்பட வேண்டும். 1. விநாயகர் சிலைகள் களிமண்ணால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
சேர் போடுங்க.
பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கொண்டும் தீட்டிக் கொள்ளக்கூடாது. விநாயகர் சிலைக்கு தடை செய்யப்பட்ட வர்ணம் பூசக்கூடாது. மாறாக தண்ணீரில் கரையும் உடலுக்கு கேடு விளைவிக்காத இயற்கை வழியில் தயாரிக்கப்பட்ட வர்ணம் பூச வேண்டும். விநாயகர் சிலை வழிபாடு ஏற்ப
லாஸ்ட் டைம்
சிஐடியில் இருக்க ஃபார்ம் 13(1) அந்த இதில் இருக்க ரூல்ஸ் எல்லாம் அதே தான்.
விநாயகர் சிலை வழிபாடு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் இடத்தில் எளிதில் தீப்பிடிக்காத வகையில் உள்ள அஸ்பெஸ்டாஸ் இரும்பு தகடுகள் கொண்டு தற்காலிக குடில்கள் பொதுமக்கள் உள் மற்றும் வெளி நுழைவாயில் கொண்டு நிறுவப்பட வேண்டும். விநாயகர் சிலை வழிபாடு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் இடத்தில் முதலுதவி மருத்துவ வசதிகள் செய்தும் எளிதில் தீப்பிடிக்கும் வகையில் உள்ள பொருட்களை மேற்படி வழிபாடு இடங்களில் வைக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். விநாயகர் சிலையில் உயரம் அடிப்பீடம் முதல் 10 அடிக்கு மிகாமல் இருக்க வேண்டும். விநாயகர் சிலை வழிபாடு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் இடத்தில் மாற்று மதத்தினர் வழிபாட்டு கல்வி சாலைகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இவ்விடத்தில் ஒலிபெருக்கி உரிமம் காலை 2 மணி நேரம் மற்றும் மாலை 2 மணி நேரம் மட்டும் வழங்க வேண்டும். அனுமதி பாடல்கள் மற்றும் அறிவிப்பு ஒலிபெருக்கிகள் அனுமதிக்கப்பட்ட ஒலி ஓசை மட்டும் அனுமதிக்க வேண்டும். விநாயகர் சிலை வழிபாட்டு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் இடத்தில் எவ்வித முறைகேடு செயல்கள் மற்றும் மின்சார திருட்டு நடைபெற அனுமதிக்க கூடாது. விநாயகர் சிலை வழிபாடு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் இடத்தில் எவ்வித பிளாஸ்டிக் போர்டு
Flex
சார்ந்த பெயர்களை தாங்கியிருத்தல் கூடாது. விநாயகர் சிலை வழிபாடு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் இடத்தில் 24 மணி நேரம் 2 தன்னார்வலர்கள் இருக்க வேண்டும். இந்த இடத்தில் போதிய மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். மின் விநியோகம் தடை காலத்தில் உபயோகிக்க ஜெனரேட்டர் வசதி ஏற்படுத்த ஆலோசனை வழங்கப்படுகிறது. விநாயகர் சிலை ஏற்பாட்டாளர்கள் சரக வருவாய்த்துறை அலுவலர்கள் வண்ணம் மற்றும் மசூதி, சர்ச் ஆகிய வழிபாட்டு தலங்கள் இருந்தால் வேண்டும். மாட்டு வண்டி, மின் வண்டி, ஆட்டோ போன்ற வாகனங்களில் சிலைகள் ஏற்றிச் செல்ல அனுமதி இல்லை. விநாயகர் சிலைகள் கரைக்க பயன்படுத்தும் வாகனங்களில் அளவிற்கு அதிகமான எண்ணிக்கையால் ஆட்களை ஏற்றக்கூடாது. அவ்வாறு அனுமதியை மீறி ஆட்கள் ஏற்றால் மோட்டார் வாகன சட்டம் 198A தண்டிக்கப்படுவர். விநாயகர் சிலை வழிபாட்டு ஏற்பாட்டாளர்கள் விநாயகர் சிலை அமைக்கும் பொழுது ஏதும் மாற்று கருத்து இருந்தால் சென்னை ஆவடி காவல் ஆணையரிடம் முறையீடு செய்ய வேண்டும்.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம இதை வந்து எப்பயுமே சேஃப்டியாக கொண்டு வரணுன்றது தெரியும் எனக்கு. கீழே போனால் ஃபஸ்ட் ஷீட்டு அந்த மாதிரி போட்டுக்கங்க.
பெரும்பாலும் எல்லாமே ஆஸ்பால்ட் ஷீட்டும் இதுதான் சார் போடுறாங்க. மழை அதான் இப்போ யாருமே அந்த மாதிரி இப்போ போடுறதில்ல.
ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு மாதிரி போட்டுங்க. மழை காலம் வேறு. ஆனால் எனி டைம் வந்து நம்மளுக்கு அங்கே ஆள் இருக்கணும், அதான் மெயின். இப்போ இன்னொன்று வந்து அந்த ஆமாம், ட்ரம்மில் தண்ணி வச்சுக்கோங்க.
அவங்க ரூல்ஸ் ஒரு ட்ரம்மில் வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
மற்றபடி நம்மளுக்கு வேறு ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. இங்கே நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே.